ரீசெண்டா சரண் பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த அண்ணனை யாருக்குமே தெரியாம இருக்கா. இந்த அண்ணன் யூடியூப் சேனல் வந்து சரண் சி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அண்ணன் கடைக்கு தான் போயிருந்தோம் ரீசெண்டா. இந்த அண்ணன் கடை எங்க இருக்குன்னா இலுப்பூர் பைபாஸ்ல தான் இருக்கு. அப்புறம் என்ன பிரியாணி எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அண்ணன் என்ன சொல்றான்னு கேளுங்க.
தம்பி வணக்கம், ரொம்ப ரொம்ப நன்றி.
அந்த அண்ணன் கேட்டாங்க பிரியாணி எப்படி இருந்துச்சு. பிரியாணி செம்ம சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரி பிரியாணி எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைண்ணே. அந்த அண்ணன் சொன்னதுக்கு சிரிச்சாங்க அப்படியே. நன்றி நாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி பிரியாணி சென்டர் இங்கே ஒன்று இருக்கு, நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ஏ பழனி விறகு எடுத்து போடுமாடா.
ஆ சொல்றேனே.
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து சாப்பிட்டு போங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, சந்தோஷம்.
இது பொட்டி கடை இருந்துச்சு.
Thank you so much. தம்பியோட சேனலும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த பொட்டி கடை கொட்டி அது ரொம்ப காசு செலவு பண்ணி அந்த பொட்டி அடிச்சு பொட்டி கடை வச்சிருந்தாங்க.
பார்க்கலாட்டியும் அந்த தம்பியோட சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். உங்க சேனல் நேம் என்ன?
STM VLOGS.
Okay, search பண்ணி பாருங்க.
கொண்டு வந்து கடை திரும்ப
பார்த்துட்டு தம்பியோட வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிட்டு தம்பி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
காத்து ஒரு நாள் அந்த வேலைக்கு போயிட்டு வரையில காத்து பெரிய காத்தா வந்துச்சு.
வளர்ந்து வரும் இந்த தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அங்கிட்டே காத்து காத்து அடிச்சு இந்த கதவு அடிச்சு
Thank you guys.
Bye bye.
கண்ணாடி பூரா.